2 சாமுவேல் அதிகாரம் 4 வசனம் 4. அதோடைய கீழ்ப்பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவள் ஓடி போகிற அவசரத்தில் அவன் விழுந்து முடவனானான். இந்த பகுதியில் யாரை குறித்து சொல்லப்படுகுதுன்னா, மேவிபோசேத் என்கிற ஒரு நபரை குறித்து தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேவிபோசேத் யார் அப்படின்னா, சவுலின் குமாரனாகிய யோனத்தானுடைய குமாரர் தான் இந்த மேவிபோசேத். இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் பொழுதே அவசரப்படாதே அப்படிங்கிற ஒரு சத்தத்தோடு தான் கர்த்தர் எழுந்திருக்க பண்ணாங்க. ஸோ இந்த புது மாதத்தில் நீங்கள் நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கலாம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடணும், இதெல்லாம் நடந்துடணும் அப்படின்னு உங்களுக்குள்ள நிறைய திட்டங்கள் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தீர்மானங்கள் எடுக்கிற ஒரு கட்டத்துக்குள்ளே நீங்கள் இருக்கலாம். ஏசப்பா சொல்கிற ஒரு வார்த்தை, அவசரப்படாதே. இந்த பகுதியில் சவுலும் அவங்க குமாரனாகிய யோனத்தானும் மடிந்து போகிறாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அவங்களுடைய தாதி மேவிபோசேத்தை தூக்கி கொண்டு அவசரத்தில் ஓடுறாங்க. அதனால மேவிபோசேத் அவங்க கீழே விழுந்து முடவனாகிறாங்க அப்படிங்கிற ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, இது அவசரப்பட்டு ஓட வேண்டிய ஒரு பகுதி தான், டைம் தான், அதனால் அவங்க அவசரமாக ஓடி இருப்பாங்க. நான் இந்த பகுதிக்குள்ளே வரல. ஆனால் கர்த்தர் இந்த வார்த்தையை மட்டும் தந்தாங்க, அவசரப்படாதே. இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமாக இருக்கலாம், இல்லை இந்த நாளில் இல்லை இந்த நேரத்தில் இதை பண்ணாதான் உண்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே கூட நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். நீங்கள் அவசரப்படாதீங்க. ஏசப்பா எப்போவுமே சீக்கிரமாக செய்வேன், கடந்த மாதத்தில் சீக்கிரத்தில் செய்வேன் அப்படின்னு தான் கர்த்தர் வாக்கு கொடுத்தாங்க. சீக்கிரம் அப்படிங்கிறது அப்பா முன்குறித்த அந்த டைமில் சீக்கிரத்தில் கர்த்தர் செய்து முடிப்பார். ஸோ Jesus எப்போவுமே லேட் பண்ண மாட்டாங்க, தாமதமாக அந்த காரியத்தை முடிக்கவும் மாட்டாங்க. உங்களுக்குன்னு குறித்த காலத்தில் அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. அது சீக்கிரமாகவும் செய்வாங்க. லாசரு இறந்தப்போ கர்த்தர் கொஞ்சம் தாமதமாக தான் வந்தாங்க. ஸோ ஏசப்பாவுடைய கிரியை அவங்க செய்கிறத பார்க்கும்போது நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு. பட் இன்னைக்கு கர்த்தர் தருகிற ஒரு வார்த்தை, அவசரப்படாதே. என்ன ஒரு விஷயத்தில் நீங்கள் அவசரப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறீங்களோ, அதில் கர்த்தர் சொல்கிறாங்க, அவசரப்படாதே. நம்ம அவசரப்பட்டு சில வைகளை செய்யும்போது தற்காலிகமாக அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவசரத்தின் நிமித்தம் சில இழப்புகளை தான் நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அது சின்ன இழப்பாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, பட் அது ஒரு பெரிய இழப்பாக இருக்கும்போது நம்ம அந்த டைம் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தோன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம பின்னால் யோசிக்கிறதற்கு இன்றைக்கே கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. இந்த வார்த்தைக்கு நம்ம கொஞ்சம் செவி கொடுத்து, ஓகேப்பா, நான் அவசரப்படலை, எந்த விஷயத்துலையும் நான் அவசரப்படலை, நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன்னு அப்படியே என்ன ஸ்டெப்பும் எடுக்க வேணாம், எந்த ஃபோன் கால்ஸும் வேணாம், யார்கிட்டையும் போய் இதை பற்றி பேசவும் வேணாம், எதையும் பார்க்கவும் வேணாம். ஜஸ்ட் அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டு பைபிளை எடுத்து இந்த பகுதியை வாசிங்க. ஏசப்பா என் கூட பேசுங்க அப்படின்னு அப்படியே அவருடைய பாதத்தில் அமருங்க. அண்ட் நிறைய பாடல்களை பாடி ஏசப்பாவை வர்ஷிப் பண்ணுங்க. அவரை உயர்த்துகிற பாடல்களாக இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் அதை கேட்டுகிட்டே இருங்க. அண்ட் என் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன். ஏசப்பா, நான் எந்த மெசேஜ் கேட்கணும், இல்லை எந்த பகுதியை நான் கேட்கணும்னு எனக்கு சொல்லுங்க ஏசப்பா அப்படின்னு ப்ரேயர் பண்ணிவிட்டு அந்த யூடியூப்பை ஓப்பன் பண்ணி ஏசப்பா யாரோடதை நான் கேட்கணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணிவிட்டு அதை கேளுங்க. உங்கள் சுயமோ இல்லை உங்கள் இச்சையின்படியோ போகக்கூடாது. அதாவது ஆசீர்வாதம் அப்படி இப்படின்னு நிறையா தம்ப்லைன் வச்சு அவங்க காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே போகாதபடிக்கு ப்ரேயர் பண்ணிவிட்டு ஏசப்பா நான் கேட்க வேண்டிய வார்த்தையை எனக்கு கேட்க பண்ணுங்க அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு அந்த வார்த்தைகளை கேட்க ஆரம்பிங்க. இன்றைக்கி நம்ம அப்பாவோட சமூகத்தில் நம்ம அமர போகிறோம், பாடல்கள் பாட போகிறோம், மெசேஜஸ் கேட்க போகிறோம், வேதத்தை எடுத்து வாசிக்க போகிறோம். அவசரப்படாமல் இன்றைக்கி அப்படியே நீங்கள் எல்லா பிளான்ஸையும் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே அப்பாவோட பாதத்தில் இருங்க. ஏசப்பா உங்களை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து தப்பு வைக்க போகிறாங்க. ஸோ ஏசப்பா ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குது, அதில் ஏதோ சம்திங் இருக்குது. அதனால தான் அந்த வார்த்தையை அப்பா தராங்க. சரிப்பா, அவசரப்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி என்னோட பேசியிருக்கிறீங்க. நான் அவசரப்படலை, நான் பொறுமையாக இருக்கேன், அமைதியாக இருக்கேன். இந்த விஷயம் முழுவதையும் நான் உங்கள் கையிலையே அப்படியே கொடுத்துட்றேன். இதெல்லாம் என் ஆசை, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எனக்குள்ள நிறைய எண்ணங்கள் இருக்குது. ஸோ உங்கள் கையில் உங்கள் பாதத்தில் அப்படியே எல்லாத்தையும் இறக்கி வச்சிடுறேன். எனக்காக நீங்கள் இதை செஞ்சு முடிச்சு தாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இது கொஞ்சம் சீக்கிரம் நடந்தால் நல்லாயிருக்கும்னு நான் திங்க் பண்ணுறேன். பட் இதை நீங்கள் அவசரப்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னனால ஓகேப்பா, இந்த பகுதி இந்த பாதை எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நான் அப்படியே இருக்கிறேன்.
எனக்காக நீங்கள் செய்து முடிப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால் நான் உங்களை நம்பி இருக்கிறேன். இப்படி ஏசப்பா மேலே நமக்கு நிறைய நம்பிக்கை வரணும். அண்ட் அந்த நம்பிக்கையை நம்ம வெளிப்படுத்தணும். நான் உங்களை நம்புகிறேன் ஏசப்பா, இந்த விஷயத்தில் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நான் இருக்கிறேன், நீங்கள் என்னை கைவிட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இப்படி நம்ம பாசிட்டிவாக பேசலாம், முறுமுறுக்க வேணாம். ஏன் ஏசப்பா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, எதுக்கு நான் ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படி நம்ம நெகட்டிவாக போகாமல், என் அப்பா என்கிட்ட சொல்கிறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நன்மையை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் வந்து தாமதமாய் செய்கிறதும் வெயிட் பண்ணி செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வேர்த்தான ஒரு மகிமையாக தான் அந்த காரியங்கள் இருக்கும். ஸோ இன்றைக்கி அப்பா பேசின இந்த வார்த்தைக்காக ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லலாம். நம்ம எந்த விஷயத்துலையும் அவசரப்படாமல் ஏசப்பாவை மட்டுமே நம்பி இருக்கலாம். பெரிய இழப்புகளிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக. அவசரப்படக்கூடாதுன்னு ஏசப்பா சொன்னதை நீங்கள் கீழ்ப்படிஞ்சு அப்படியே அப்பாவுடைய பாதத்தில் இன்றைக்கி நீங்கள் அமர்ந்திருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எந்த ஆசிர்வாதத்தையும் இழந்து போகலை, மாறாக அந்த இழப்பிலிருந்து ஏசப்பா உங்களை தப்பிக்க தான் பண்ணுறாங்க. ஸோ நான் அவசரப்படாமல் அப்படியே நான் அமைதியாக இருக்கிறனால நான் சிலவைகளை இழந்துருவேனோ, இல்லை இது நடக்காமல் போயிருமோ, அப்படிப்பட்ட நெகட்டிவ் திங்கிங் உங்களுக்கு வேணாம். கர்த்தர் நன்மைக்காக தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு இந்த விஷயத்தில் நீங்கள் அப்பாவோட பாதத்தில் அமர்ந்துருங்க. அது மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. இழப்புகளிலிருந்து, பெரிய இழப்பிலிருந்து கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.